திமுகவுக்கு அதிர்ச்சி அளித்த தீர்ப்பு, மரண அடி தந்த உயர் நீதிமன்றம். ஒரு சேர களம் இறங்கிய பாமக, பாஜக, அதிமுக. கள்ளக்குறிச்சி வழக்கில் கிடுக்குப்பிடி. கள்ளக்குறிச்சி வழக்கா சொல்ற? கள்ளக்குறிச்சி வழக்க சிபிசிஐடி ஆனது சிறப்பா கையாளுகிறதுன்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் வந்து சொன்னாரப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? சிபிசிஐடி ஆனது இந்த வழக்கை சிறப்பா நடத்தினா எதற்காக அந்த வழக்கை நீதிமன்றமானது சிபிஐக்கு மாத்த போகுது? அப்பொழுதே வந்து சிபிசிஐடி ஆனது இந்த வழக்குல சிறப்பா செயல்படல அப்படின்றத நாம புரிஞ்சுக்கலாம். திமுக கிட்ட இல்லாத வழக்கறிஞர் அணியே இல்லை. அப்படி ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களையும் வெளியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களையும் கொண்டு வந்து வாதாடின பிறகு கூட திமுகவுடைய வாதத்தை ஏற்றுக்கொள்ளாம அதிமுக, பாமக, பாஜக போன்ற எதிர்கட்சியுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு இந்த கள்ளக்குறிச்சி வழக்கை சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு மாத்திருக்குன்னா அப்ப தமிழக அரசாங்கமானது எங்கேயோ கோட்டை விட்டுருக்கா இல்லையா? குற்றச்சாட்டுக்கு உள்ளானவங்க அத்தனை பேரும் கைதாயிட்டாங்களா? இல்ல கண்ணுக்குட்டி மட்டுமே வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு காரணமா இருக்க முடியுமா? கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று பேருக்கு மேலாக உயிரிழந்தார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதுல பட்டியலத்தை சார்ந்தவங்க ஒரு அறுபத்தி ஏழு பேர் என்று நினைக்கின்றேன். இவ்வளவு பேர் உயிரிழப்புக்கு காரணமான அந்த ஒத்த கண்ணுக்குட்டி என்ற ஒரு நபர் தானா? அவன் பின்னாடி யாரெல்லாம் இருப்பாங்க? அந்த கண்ணுக்குட்டி கூட ஏதோ திமுக காரன் வேற சொன்னாங்க. அதனால இந்த கண்ணுக்குட்டி மீது பதியப்பட்டிருக்கின்ற வழக்கை பொறுத்த வரைக்கும் உப்புச்சப்பு இல்லாத வழக்கு, அவன் சீக்கிரமா வெளியே வந்துருவான் அப்படின்னு பாலு அவர்கள் கூட இன்னைக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். அந்த மாதிரி பலவீனமான வழக்கெல்லாம் போட்டு கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் தொடர்புடையவங்கெல்லாம் சிறையில் இருக்கின்ற பொழுது நீதிமன்றம் என்ன சொன்னா ஏற்றுக்கொள்ளும்? சிபிசிஐடி ஆனது சிறப்பாக செயல்படலை அப்படின்னு சொன்ன ஒத்த வார்த்தையை வச்சுக்கிட்டு உடனடியாக கள்ளக்குறிச்சி வழக்கை சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏகப்பட்ட விஷயங்களை பாமக, பாஜக, அதிமுக காரங்க நீதிமன்றத்தில் எடுத்து வச்சிருக்காங்க. அதையெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாமா? கண்ணுக்குட்டிக்கு பின்னாடி வந்து திமுக எம்எல்ஏக்களும் திமுக மாவட்ட செயலாளர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள கூப்பிட்டு சிபிசிஐடி ஆனது விசாரணை நடத்திச்சா? அவங்க என்ன சொன்னாங்க அவங்க என்ன சொன்னாங்க என்பதை பற்றி நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு விளக்கம் அளித்திருக்கின்றார். எதுக்காகங்க திமுகவுடைய மாவட்ட செயலாளர், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்லாம் சிபிசிஐடி கூப்பிட்டு விசாரிக்கணும்னு நீங்க சொல்றீங்க? அவங்க தான் வந்து இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கும் எங்களுக்கும் எந்த விதத்திலும் தொடர்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களே. விளக்கம் அளிச்சிட்ட பிறகு கூட திமுகவை களங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக திமுக எம்எல்ஏக்கு தொடர்பு இருக்குமோ, மாவட்ட செயலாளருக்கு தொடர்பு இருக்குமோ? கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி கொண்டு அங்க உற்பத்தி செய்யக்கூடிய சாராயத்தை கள்ளக்குறிச்சியில கொண்டு வந்து விற்கிறாங்க. அதுக்கு அரசியல் பின்புலம் இல்லாம நடக்காது.
ஏன்னா கண்ணுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் எங்கேயோ காட்டுல சாராயம் விற்கல, அவன் விற்கின்ற இடத்துக்கு பக்கத்துல காவல் நிலையம் இருக்கிறது, கலெக்டர் ஆபீஸ் இருக்கிறது, அங்க மாவட்ட நீதிமன்றங்கள் இருக்கிறது. இப்படி நெருக்கமாக பல்வேறுபட்ட அரசு அலுவலகங்கள் இருக்கின்ற பக்கத்திலே வந்து சாராயத்தை விற்கிறான்னா திமுக காரனுக்கு தொடர்பு இல்லாமல் எல்லாம் நடக்குமா அப்படின்னு நிறைய பேரும் குற்றச்சாட்டு வச்சாங்க. குறிப்பா டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்லாம் பெயரே குறிப்பிட்டாங்க. இப்படி எதிர்கட்சிகள் குறிப்பிடுகின்ற பொழுது அவங்கள விசாரித்திருக்கணுமா இல்லையா? குற்றச்சாட்டுக்கு உள்ளானவன் பொது வெளியில விளக்கம் அளிச்சு விட்டா போதுமா? இர்ஃபான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டாம்பா, அவன் என்ன கொலை குற்றவாளியா, தொப்புல தானே கட் பண்ணா அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையானது இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்திலும் திமுகவினருக்கு தொடர்பு இருக்குதுன்னு சொன்ன உடனே அவங்க விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு சும்மா விட்டுலாமா? அது மட்டும் கிடையாது, இந்த சிபிசிஐடி விசாரணையிலிருந்து சிஐடி விசாரணைக்கு ஏன் மாத்தினாங்க அப்படின்னும் பொழுது இந்த வழக்கில் பல்வேறுபட்ட மாநிலங்கள் தொடர்புல இருக்குது. பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி, ஆந்திரா போன்ற இடங்கள்ல இருந்துதான் இந்த மெத்தனால் என்ற போதைப் பொருளானது வருது. அப்படின்னா வெளி மாநிலத்தில் விசாரணை நடத்திருக்கீங்களா? அப்படி விசாரணை நடத்துனீங்கன்னா என்ன விசாரணை நடத்துனீங்க? அப்படி வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்றீங்க. அப்படி வெளி மாநிலத்திலிருந்து தமிழகத்துக்கு மெத்தனால தந்தவனை கைது பண்ணிட்டீங்களா? அப்படி கைது பண்ணீங்கன்னா எந்த பிரிவின் கீழாக அவனை கைது பண்ணியிருக்கீங்க? விசாரணை எந்த அளவுக்கு போயிருக்கிறது? வெளி மாநிலத்துக்கு போனீங்கன்னா எங்கெங்க போயிருக்கிறீங்க? ஆனா அதற்கான தகவல் என்ன இருக்குது? இதெல்லாம் சொல்லியிருந்தா சிபிஐக்கு மாத்தாம விட்டுருப்பாங்க இல்லையா? அதனால வெளி மாநிலத்துக்கு சென்று தமிழகத்தினுடைய சிபிசிஐடி காவல்துறையானது விசாரணையை நடத்தல. அதனால தான் இப்போ இந்த விசாரணையை சிபிஐக்கு மாத்திருக்கிறாங்க. கண்ணுக்குட்டி மட்டும் இல்லாம பல எருமைகள் இது பின்னாடி இருக்குது, அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு வந்து அதிமுக தரப்புல தன் வாதத்தை வச்சிருக்கிறாங்கப்பா. அது மட்டும் கிடையாது, இங்க காவல்துறையே தப்பு பண்ணியிருக்குது. அதே மாதிரி அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை திசை திருப்பணும் என்று ஆசைப்பட்டாரு. முதல் மரணங்கள் ஏற்பட்ட பிறகு நம்ம கலெக்டர் வந்து பத்திரிகையாளர் சந்தித்தார். அப்படி சந்திக்கின்ற போது என்ன சொன்னாரு? வயிற்று வலியால ரெண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி தவறான தகவலை தந்ததுனாலதான் இன்னும் பல பேர் அந்த விஷசாராயத்தை குடிச்சாங்க. இல்லைன்னா ரெண்டு பேருடைய மரணத்துக்கு வந்த ஆட்கள் எல்லாரும் மீண்டும் பக்கத்திலே விற்கக்கூடிய விஷசாராயத்தை குடிச்சு சாவுக்கு வந்தவங்களாம் செத்துருப்பானா? அப்போ இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு யார் காரணம் அப்படின்னும் பொழுது தவறான தகவலை தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள். ஆரம்பத்திலே இந்த சாவு விஷசாராயம் தான் அப்படின்றது பதிவு பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக யாரும் குடிச்சிருக்க மாட்டாங்க. கண்ணுக்குட்டியும் சாராய விற்கிறத எடுத்து ஏற கட்டி விட்டு அவன் ஓட்டம் பிடிச்சிருப்பான், இல்லை காவல்துறை கைது பண்ணியிருக்கும். ஆனா கலெக்டரும் காவல்துறை அதிகாரிகளும் சில விஷயங்களை மறைத்ததுனால தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது. ஆனா இந்த தமிழக அரசாங்கமானது இந்த கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு இவங்கெல்லாம் காரணம் என்ற அடிப்படையில தான் பணியிடை நீக்கம் செஞ்சாங்க எஸ்பியும் மாவட்ட கலெக்டரும். ஆனா கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்களுக்கெல்லாம் மாற்று பணி வழங்கி விட்டாங்க. ஏதோ ஒரு விதத்துல இந்த அதிகாரிகள் எல்லாம் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துல தொடர்புல இருக்கின்ற போது அவங்களை காப்பாற்றுகின்ற அந்த அரசாங்கம் முறையா விசாரணை நடத்துமா? தப்பு பண்ணிருக்கின்ற அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா தப்பு செஞ்சவங்களை அடையாளப்படுத்துமா? தண்டனை வாங்கி கொடுக்குமா? அதனால இங்க விசாரணையானது ஒழுங்கா நடக்காது. அதுலயும் நாங்க சிபிஐ கேட்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு கூட இந்த வழக்கு வேகம் எடுக்கல. குற்றச்சாட்டுக்கு உள்ளானவங்க பல பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன்ல வெளிவந்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, யார் மீதெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதோ அவங்கெல்லாம் விசாரிக்கப்படலை, கைது செய்யப்படலை. அதனால இந்த விசாரணையானது நியாயமா நடக்காது. ஆகையினால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் தனக்கு பெரிய பின்னடைவாக இதை பார்க்குது, மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல எங்களுடைய அனுமதி இல்லாம சிபிஐ ஆனது காலே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தினுடைய அனுமதி வாங்கணும், இல்ல தலைமைச் செயலாளர்கிட்ட அனுமதி வாங்கணும், அப்படி இல்லையா கவர்னர் கிட்ட அனுமதி வாங்கணும். இப்படி மூன்று பேர்கிட்ட அனுமதி வாங்கின பிறகுதான் தமிழகத்துல சிபிஐ ஆனது காலே பதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தடை இல்லாம சிபிஐ விசாரணை நடத்தக்கூடிய அதிகாரத்தை நம்ம முதல்வர் அவர்கள் வந்து கேன்சல் பண்ணார். எப்படி தமிழகத்துல சிபிஐ வருதுன்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டார். இன்னைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக கள்ளக்குறிச்சி வழக்குல சிபிஐ உள்ள வருவது திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. இருந்தாலும் திமுக தரப்புல என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாங்களே இந்த வழக்கை வேகமா தாங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோம், பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம், சிறப்பா செயல்பட்டு இருக்கின்றோம். இந்த வழக்கு சிபிஐக்கு போறதுனால காலதாமதம் தான் ஆகும். ஏற்கனவே சிபிசிஐடியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து விசாரித்து விட்டது. இப்ப வழக்கு முடிவுக்கே வரப்போகுது. இப்ப இந்த வழக்கெல்லாம் ஒட்டு மொத்தமா கொண்டு போய் நாங்க சிபிஐ கிட்ட கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அவங்க நாங்க கொடுத்த அத்தனை கேஸ் கட்டியும் வாங்கிட்டு முதல்ல இருந்து விசாரிப்பாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? அதனால காலதாமதம் தான் ஆகும். அது மட்டும் கிடையாது, சிபிஐ கிட்ட ஒப்படைக்கப்பட்ட எந்த வழக்கானது முடிவுற்று இருக்குது, எவ்வளவு சதவீதம் தண்டனைக்கு உள்ளாயிருக்கிறது, அதனால சிபிஐ கிட்ட போனதுனால முறையாக இது விசாரணை நடத்தப்படாது, விரைவாகவும் விசாரணை நடத்த மாட்டாங்க. அதனால இது மக்களுக்கு தான் பெரிய பின்னடைவு அன்றி தமிழக அரசாங்கத்துக்கு ஒருபோதும் பின்னடைவு இல்லை அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கமானது பதிலளித்திருக்குது. என்னங்க இந்த கள்ளக்குறிச்சி வழக்குல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மீண்டும் பதவி கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு நம்ம சட்டத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கும்போது சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க அவங்க ஏற்கனவே வந்து அரசாங்கத்துல ஊழியராக இருந்தவங்க, அவங்க மீண்டும் பணிக்கு வரக்கூடாது என்றால் அவங்கள நாம டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். ஆனா விசாரணையில் இருக்கின்ற போது அவங்களை எப்படிங்க டிஸ்மிஸ் பண்ண முடியும்? கள்ளக்குறிச்சி வழக்கில் அவங்க நேரடியான தொடர்பு இல்லையே, அவங்க இந்த விஷயத்தை தவறா சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒன்று தானே, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பு இல்லையே. இப்படி ஒரு விஷயத்த உள்ளது உள்ளபடி சொல்லாம திருப்பி மாற்றி சொன்னதனால அவங்கள நாம சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தோம். பிறகு நீண்ட நாள் வந்து சஸ்பெண்ட்லேயே வச்சிருக்க முடியாது, அதனால மாற்று பணி தந்தோம். ஒருவேளை அவங்களுக்கு பணியே வழங்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நீதிமன்றம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்கணும். ஆனால் நீதிமன்றமானது வேற எந்த உத்தரவும் பிறப்பிக்கலையே அப்படின்னு வந்து நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொன்னார். அதனால தான் இந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நாங்கள் மாற்று பணியை தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு முறையாக நடக்கலை. இரண்டாவது, வெளி மாநிலங்கள்லாம் இந்த வழக்கு தொடர்பான விஷயங்களுக்கு போக வேண்டியதாக இருக்குது. மூன்றாவது, மது என்பது ரொம்ப தீமை என்று சொல்றீங்க. ஆனா மது தீமை என்று சொல்லிக்கொண்டே மதுவை ஒழிப்பதற்கான வழியை என்ன பார்த்துருக்கீங்க அப்படின்னு நீதிமன்றமானது தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கொட்டே வச்சிருக்குது. அதில் அதிமுக, பாமக, பாஜக சார்பில் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழக அரசாங்கமானது இந்த வழக்கை மேல்முறையீட்டுக்கு போகக்கூடாது. ஆனால் நம்முடைய சட்டத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் மேல்முறையீட்டுக்கு தான் போவோம், எங்கள் முதலமைச்சர் முடிவெடுப்பார், சட்டப்பூர்வமான வாய்ப்புகள் என்ன இருக்கிறதோ அந்த வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் என்கின்ற போது திமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகத்தான் இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். சென்னையில பத்து வயது சிறுமிக்கு பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கம் தான் விசாரித்துக் கொண்டிருக்குது. இந்த பாலியல் சீண்டலுக்கு உள்ளான சிறுமியினுடைய பெற்றோரை காவல்துறையினர் கூப்பிட்டு மிரட்டியிருக்கிறாங்க. அந்த பெற்றோரையும் அடிச்சிருக்கிறாங்க. அதனால காவல்துறையானது இந்த வழக்கை சரியா விசாரிக்காது, அதனால இதை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த பெற்றோர் சார்பா போயிருக்கிறாங்க. உடனடியாக தமிழக அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹா சிபிசிஐடி தான் விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்க கூடாது என்று உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்களும் போயிருக்காங்க. அந்த பெற்றோருக்கு எதிராக ஒரு வழக்கறிஞரை தமிழக அரசாங்கமானது நியமிக்குது. அவங்க ஒரு அமர்வுக்கு அந்த வழக்கறிஞர் எவ்வளவு வாங்குவார் தெரியுமா? ஐம்பது லட்சம் வாங்குவாராம். ஸோ அந்த வழக்கானது தமிழக அரசாங்கத்து கையிலிருந்து சிபிஐ கைக்கு போயிடக்கூடாது என்பதற்காக எவ்வளோ மெனக்கிடுறாங்க அந்த ஒத்த சிறுமி வழக்குக்காக. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி சம்பவமானது எழுபத்தி மூணு பேரை பலி கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் போச்சுன்னு வச்சுங்க, அப்போ இன்னும் எவ்வளவு காசு கொடுத்து வாதாடி இதை மீண்டும் சிபிசிஐடி கிட்டேயே கொண்டு வருவாங்கன்னு பாருங்க.
அதனால தமிழக அரசாங்கமானது மேல்முறையீடு செய்யாம விடாது. ஸோ சிபிஐ கிட்ட போயிருக்கக்கூடிய வழக்கை எப்படி மீண்டும் தமிழகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றத சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து விட்ட பிறகு என்னென்ன வாதமெல்லாம் வச்சா மீண்டும் தமிழக காவல்துறை கிட்டேயே அந்த வழக்கு வந்து சேரும் அப்படின்னு அந்த வாதங்களை எல்லாம் தயார் செய்து விட்டு நாங்க நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார். சிபிசிஐடியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் மட்டும் கிடையாது, பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் இந்த சிபிசிஐடி காவல்துறையில இருக்கிறாங்க. நாம சேர்த்து வச்சிருக்கோம். தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை நாம் எல்லாம் புகழ்ந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, சிபிசிஐடியை தாண்டி சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு குதிக்கிற நீங்க, சிபிஐயில் இருக்கிறவங்க என்ன வானத்திலிருந்து குதிச்சு வந்தவங்களா? அவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தானே, இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் தானே அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் ஏற்கனவே கேட்டாங்க. அதனால இந்த வழக்கை சிபிசிஐடியை தாண்டி சிபிஐ ஆனது ஒன்றும் பெருசா விசாரித்து விடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஆனா வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. எனக்கு இல்லைங்க, நீதிமன்றத்துக்கு. தமிழக அரசாங்கத்தின் மீது நீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இருந்தா அதை ஏன் சிபிஐக்கு மாத்த போகுது? அதனால இந்த வழக்கு சிபிஐ கையில போயிருக்குது. சிபிஐக்கு தமிழக அரசாங்கமானது ஒத்துழைக்கணும். ஒத்துழைக்குதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.